கோவையில் இருந்து வந்த ஆங்கிலேயர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் ஏற்படுத்தப்பட்ட கரும்பு அபிவிருத்தி ஆராய்ச்சி மையமும் சுகர்கேன் பிரீடிங் இன்ஸ்டிடியூட், அதே போல திருச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட வாழை ஆராய்ச்சி மையமும், சென்னையில் ஏற்படுத்தப்பட்ட இறால் ஆராய்ச்சி நிலையமும் மூடுவதாகவும் அவற்றை வேறு சில பகுதிகளோடு இணைப்பதாகவும் ஒரு பேச்சு அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. மத்திய வேளாண் அமைச்சகம் அத்தகைய பரிந்துரையை அளித்திருக்கின்றது. இந்த மூன்றும் மூடக்கூடாது. இந்தியாவை பொறுத்த அளவில் இறக்குமதி செய்து நாம் உணவை உண்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சமையல் எண்ணெய் வருகின்ற என்று வருகின்ற பொழுது எழுபது சதம் வெளிநாட்டிலே இருந்து இறக்குமதி செய்த சமையல் எண்ணெயைத்தான் நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆக இப்படி ஒரு விவசாய நாட்டிலே இருந்து விவசாய விளைபொருட்களை கையேந்தி வயிற்றை நிரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த வேளாண் ஆராய்ச்சி மையங்களை இழுத்து மூடுவதென்பது விவசாய விரோத போக்கும் அல்ல, ஒட்டுமொத்த நாட்டுக்கும் விளைந்திருக்கும் விளையும் ஒரு பேராபத்து என்பதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். இந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அப்படி ஒரு திடமான முடிவெடுத்து மூடுவதென்று ஒரு நிலைப்பாட்டை இந்த அரசாங்கம் கொண்டிருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய அளவிலான போராட்டம் வெடிப்பது தவிர்க்க முடியாதது ஆகிவிடும் என்று அரசுகளுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம்.